தொடர்ந்து மகா கந்தசஷ்டியினுடைய பதிவுகளை நாம சிந்தனை செய்து வருகிறோம். இன்னைக்கு கந்தசஷ்டியினுடைய ஐந்தாம் நாள் பதிவு. விரதம் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற முறைகளோட இணைத்து ஐந்தாம் நாள் மனக்கவலை நம்மை விட்டு நீங்குவதற்கு என்ன திருப்புகழ் படிக்கணும், என்ன வழிபாடு, என்ன தானம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஐந்தாவது நாள் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய கந்தசஷ்டி விரதத்துல நாம ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபத்துல பா அப்படிங்கிற எழுத்துல இன்னைக்கு நம்ம தீபம் வைக்கணும். சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்க. இந்த மந்திரம் நமக்கு நல்ல ஆற்றலையும் நல்ல அற்புதமான சக்தியையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். அதனால இந்த ஐந்தாம் நாள் அப்படிங்கிற விரதம் இருக்கக்கூடியவங்க வழக்கம் போல நான் எப்போது சொல்றேன்னா, காலையிலையும் மாலையிலையும் முருகப்பெருமானுக்கு ஏதாவது எளிமையான நைவேத்தியம், கண்டிப்பா பெரிய பிரசாதமா ஏதாவது செஞ்சுதான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பால் பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, கோயிலுக்கு போறோம், அங்க ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க, அதை வாங்கி விரதமா இருக்கிற நாங்க சாப்பிட்டோம் அப்படின்னா பிரசாதம் சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அதை பத்தி எல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அஞ்சு நாள் விரதத்துக்கு நாம வந்துட்டோம். இந்த ஐந்தாவது நாள் விரதத்தை சிறப்பாக முருகப்பெருமான் நமக்கு அமைச்சு தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா மனக்கவலையை பத்தி தான். ஒரு ஏழையா இருந்தாலும் ஒரு செல்வந்தராக இருந்தாலும் அவருக்கு வாழ்க்கையில தேவையான முதல் விஷயம் என்ன அப்படின்னா கவலை இல்லாம நிம்மதியா இருக்கணும்பா, அவ்வளவுதான். நாம எவ்வளவு சம்பாரிச்சா என்ன, என்ன வேலையில இருந்தா என்ன, எப்பேற்பட்ட பதவியில இருந்தா என்ன, எப்ப பார்த்தாலும் கவலையோடயே சுத்திட்டு இருந்தோம்னா இதெல்லாம் நமக்கு இருக்கிறதுனால ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா சுத்தமா கிடையாது. யாரை கேட்டு பாருங்க, மனசுல நிம்மதியே இல்லை சார், ஒரே கவலை. என்ன கவலை அதான் தெரியல, சில பேருக்கு சொல்லவும் தெரியாது அது என்ன கவலை அப்படின்னு. இப்படிப்பட்ட கவலை இருக்குது இல்ல, இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை கொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வியாதி. சில வியாதி இருக்குங்க, வந்தா உடனே போயிரும், மாரடைப்பு மாதிரி. சில வியாதி இருக்கு புற்றுநோய் மாதிரி, எப்படி உருவாகுது, எப்படி வளருது, எப்படி ஆளை கொல்லுது ஒண்ணுமே தெரியாது. இந்த புற்றுநோய் மாதிரி தான் மனசுல இருக்கிற கவலை. அப்படியே ஒரு புள்ளிய ஆரம்பிச்சு அந்த புள்ளிக்கு நம்மளையே கோலம் போட்டு கோலம் போட்டு கோலம் போட்டு அதை பெரிய கவலையாக்கி கடைசியில என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறது தான் பல பேருக்கும் என்னவா இருக்கு, வாடிக்கையா இருக்கு. இந்த மனக்கவலையெல்லாம் நீக்கி சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு அருள் புரியக்கூடியவர் கந்த கடவுள் தான். வேற யார்கிட்ட போய் கேட்கறது? அவர் தான் எப்போதுமே மகிழ்ச்சியா இருப்பாராம்.
எப்போதுமே அழகா இருப்பாராம், எப்போதுமே இளமையா இருப்பாராம். அதனால இளமை, மகிழ்ச்சி, அழகு இது அத்தனையும் நிறைந்திருக்கக்கூடிய கந்த கடவுள் கிட்ட போய் அப்பா எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்னு நாம வேண்டறதுக்கான ஒரு வழிய அருணகிரி பெருமான் நமக்கு காட்டுறார். கவலை அப்படிங்கிற ஒண்ணு நமக்கு வந்துருச்சுன்னா சரியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, சிரிக்க முடியாது, யார்கிட்டையும் பேச முடியாது, சமூகத்தோட இணங்கி நம்மளால வாழ முடியாது. சமூகத்தை விடுங்க, வீட்டுல இருக்கிறவங்களோடய நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது. குடும்பம், குழந்தை, மனைவி, கணவன் யார்கிட்டையுமே அவங்களால ஒரு இயல்பான வாழ்க்கையே வாழ முடியாது. இப்படி வாழ்றதுக்கு பேர் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நமக்கே நினைக்க தோணும். அப்ப அந்த கவலையை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த கவலை அப்படியே மாறி போயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறவே போறது இல்லை. நீங்க கவலையை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருங்க, அந்த கவலை போயிடும் அப்படின்னா தாராளமா கவலைப்படுங்க. கவலைப்படுறதுனால ஏதாவது மாற போகுதா என்ன? எப்போதுமே நான் இந்த பகுதியில திருப்புகழ் தான் உங்களுக்கு முதல்ல சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு திருப்புகழ் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அழகான எல்லாருக்கும் தெரிஞ்ச கண்ணதாசனுடைய ஒரு பாட்டை உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் திருப்புகழுக்குள்ள போலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்ணதாசன் ரொம்ப அழகான பாடல்கள் பல பாட்டு எழுதியிருக்கிறார். ஆனா இந்த பாட்டு யாராலையுமே மறக்கவே முடியாத ஒரு பாட்டு அப்படின்னே சொல்லலாம். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா அப்படிங்கிற இந்த பாட்டை கேட்காதவங்க யாராவது இருக்கிறீங்க? இல்ல தானே? எல்லாரும் கண்டிப்பா இந்த பாட்டை கேட்டிருப்போம். இதுல அவர் ரொம்ப அழகா எழுதுறார். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவது இல்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டை எழுதுற. இந்த பாட்டு ஒரு தத்துவமான ஒரு பாட்டு, இன்னைக்கும் எல்லார் வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பாட்டு. நீங்க கவலைப்படுறதுனால கவலை உங்களை விட்டு ஓட போகுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. எனக்கு மட்டும்தான் இந்த கவலை இருக்கா அப்படின்னு கேட்டா வாசல் தோறும் வேதனை இருக்கும், எல்லாருக்கும் இந்த கவலை இருக்கு. உங்களுக்கும் கவலை இருக்கு, பக்கத்து வீட்டுக்காருக்கும் கவலை இருக்கு, ஏத்த வீட்டுக்காருக்கும் கவலை இருக்கு, எனக்கும் கவலை இருக்கு, எல்லாருக்கும் கவலை இருக்கு. அப்ப இந்த கவலை அப்படிங்கிறத போக்குறதுக்கு என்னங்க வழி? கவலை வர்றதுக்கு நிறைய வழி இருக்குங்க. ஆனா இந்த கவலை நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இது ஏன் வந்தது அப்படிங்கிறதனுடைய மூலத்தை கண்டறிந்து என்ன செஞ்சா இனிமே இந்த கவலைக்குள்ள நம்ம மாட்டிக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவா யோசிச்சு நாமளே அதுல இருந்து வெளியே வர்றதுதான் அதுக்கான ஒரே வழி.
இந்த வழியை கண்டுபிடிக்க முடியாம தவிக்கிறவங்களுக்கு இந்த வழியையும் காட்டி கண்டிப்பா அவங்களுக்கு மனத்துல மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு அழகான திருப்புகழ் தான் அருணகிரி பெருமான் சிதம்பரம் அப்படிங்கிற தலத்துக்கு போய் பாடுறார். சிதம்பரம்ன்ற தலம் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. கோயில் அப்படின்னு சொன்னாலே சைவத்துல சிதம்பரம் தான், வைணவத்துல ஸ்ரீரங்கம். அப்ப இந்த சிதம்பரம் என்கின்ற திருத்தலத்துக்கு அருணகிரிநாத சுவாமிகள் போறார். அங்க நடராஜ பெருமான் அழகா நடனம் ஆடிக்கொண்டு இருக்கிறார். அம்பலத்தில் நடராஜ பெருமான் ஆடுகின்ற அந்த கூத்துக்கே பேர் என்ன தெரியுமா? ஆனந்த கூத்து. ஆனந்தமா ஆடுறார். அவர் ஆடுறதுனால தானே நம்ம எல்லாம் ஆடிட்டு இருக்கிறோம். அப்படி அம்பலத்தில் ஆடக்கூடிய நடராஜ பெருமான் ஆனந்த கூத்து நிகழ்த்துகிற இடத்துல போய் அருணகிரி பெருமான் நம்மெல்லாம் ஆனந்தமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், கவலை நம்ம பக்கத்துல வரவே கூடாது அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட விண்ணப்பம் செய்யற. நாடா பிறப்பு முடியாதோ என கருதி அப்படின்னு ஆரம்பிக்கிற திருப்புகழ்ல முருகப்பெருமான அவர் கூப்பிடுறார். அப்பா முருகா வாராய், மனக்கவலை தீராய் அப்படின்னு சொல்றார். முருகா நீ வா, வந்து என்ன பண்ணு, என்னுடைய மனசுல இருக்கிற கவலையெல்லாம் தீர்த்து விடு, என்ன மகிழ்ச்சியா சந்தோஷமா இரு. உங்க அப்பா எப்படி ஆனந்தமா தாண்டவம் ஆடுறார், அதே மாதிரி என்னுடைய மனதிலேயும் ஆனந்த தாண்டவம் வரணும், கவலையெல்லாம் என்னை விட்டு போகணும், அதுக்கு நீதான் வரணும் அப்படின்னு முருகப்பெருமான கூப்பிடுறார் அருணகிரி பெருமான். மற்றொரு அனுபூதி பாடல்லையும் அருணகிரிநாத சுவாமிகள் ரொம்ப அழகா சொல்றாரு. என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ, சிந்தை ஆகுலம் ஆனவை தீர்ப்பாய் அப்படின்னு சொல்றார். என்னுடைய தாய் தந்தையாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானே, என் சிந்தைக்குள் ஆகுலம் என்று சொல்லக்கூடிய கவலைகளை எல்லாம் நீதான் தீர்க்கணும். உன்னை விட்டா நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? ஒரு குழந்தை தனக்கு எது வேணும்னாலும் யார்கிட்ட கேட்கும்? அப்பா அம்மாட்ட தானே கேட்கும். அப்ப எனக்கு தாயும் நீ, எனக்கு தந்தையும் நீ. என் தாயும் எனக்கு அருள் செய்யக்கூடிய தந்தை யாருன்னா நீதான். ஆக என்னுடைய மனக்கவலையை தீர்த்து எனக்கு அருள் செய்வாய் அப்படின்னு இந்த அழகான பாடல்லையும் குறிப்பிடுறார். அப்போ இந்த திருப்புகழையும் படிங்க, இந்த அனுபூதி பாடலையும் படிங்க. இந்த மனக்கவலை தீருவதற்கு உண்டான ஒரு தானமும் வழிபாடும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனக்கவலை தீருவதற்கு வெள்ளி தானம் பண்ணலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வெள்ளிலாம் தானம் வாங்கி கொடுக்குற அளவுக்கா வெள்ளி விக்குது? தங்கம் தான் ஏறிக்கிட்டே போகுதுன்னா இதோ நானும் பின்னாடியே வரேன் பாரு அப்படின்னு தங்கத்தோட போட்டி போட்டுக்கிட்டே ஏறுது வெள்ளியும். அதனால வெள்ளிலாம் வாங்கி தானம் கொடுக்குற அளவுக்கெல்லாம் இப்ப கிடையாது. அதுக்கு பதிலா வேற என்ன கொடுக்கலாம் அப்படின்னா அரிசி தானம் கொடுக்கலாம். ஏன்னா இந்த மனம் அப்படிங்கிறது சந்திரனோடு தொடர்புடையது. சந்திரனுக்கு உண்டான நாட்கள்ல திங்கக்கிழமையிலையோ அல்லது பௌர்ணமி நாட்கள்லயோ அரிசி கூடவே ஒரு கட்டி வெல்லம் வச்சு நீங்க யாருக்காவது தானம் கொடுத்தீங்க அப்படின்னா மனக்கவலை நீங்கும். வாரந்தோறும் வரும் திங்கக்கிழமையிலையும் பண்ணிக்கலாம், இல்ல மாசத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு கூட நீங்க பண்ணிக்கலாம். இந்த தானம் கொடுக்க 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 நம்முடைய மனக்கவலை நீங்கும். ஏன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு கண் சூரியன் மாதிரி இன்னொரு கண் சந்திரன். இந்த சந்திரனுடைய ஒளி பட்டுதான் நம்முடைய வாழ்க்கையில அப்படியே குளிர்ந்த சந்திர கிரகணம் மாதிரி மனக்கவலையெல்லாம் நீங்கி சந்தோஷமா இருக்குமா. அப்ப முருகன் நம்மள அப்படி கடைக்கண்ணால பார்க்கணும்னா அந்த சந்திரன் அப்படி திரும்பி பார்க்கணும்ல. அப்படி பார்த்துட்டா கவலை இருக்குமா? அவனே வந்து நம்முடைய கவலைகளை எல்லாம் சந்திரனே என்ன பண்ணுவார், இல்ல இல்ல முருகனே உன்னை பார்த்துட்டார், இனிமே உன்னை கவலையெல்லாம் இல்ல, எல்லாத்தையும் நான் போக்கிடுறேன் அப்படின்னு நீக்கிவிடக்கூடியதாக அது மாறிவிடும். எளிமையான இந்த தானத்தை பண்ணுங்க. அழகான முருக வழிபாடு, இந்த தானம் கண்டிப்பா நமக்கு பலன் தரும். அதோட முருகப்பெருமானுக்கு நமக்கு எப்ப வாய்ப்பு இருக்குதோ, வியாழக்கிழமையிலையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ பாலாலையும் தண்ணீரும் விட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இப்ப முருகருடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு தண்ணி ஊத்திட்டு ஒரு பால் மட்டும் ஊத்தி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இந்த திருப்புகழையும் அனுபூதியும் நீங்க பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா மனசுல கவலை இருக்காது. உடனே மனக்கவலை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சஷ்டி காலம் தான். பக்கத்துல இருக்கிற ஒரு முருகர் கோயிலுக்கு போங்க, ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகத்தை பாருங்க. முருகா என்னுடைய மனக்கவலையெல்லாம் போகணும் அப்படின்னு கோவில்ல இருந்து இந்த திருப்புகழையும் அனுபூதியும் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா உடனே உங்களுக்கு தெரியும் ஏதோ மனசுல ஒரு நிம்மதி கிடைச்சது அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களால உணர முடியும். இன்னைக்கு அஞ்சாவது நாள் பதிவு. இதுல மனக்கவலையை பத்தி நம்ம பார்த்தோம். இனிமே கவலை இல்லாத சந்தோஷமான வாழ்வை முருகப்பெருமான் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நாளைக்கு ஆறாவது நாள் சூர சம்ஹாரம். சூரனை சம்ஹாரம் பண்ற மாதிரியே முருகப்பெருமான் நம்முடைய மனசுல இருக்கிற கவலைகளையும் சம்ஹாரம் பண்ணிட்டு கூடவே நம்முடைய எதிரிகளையும் சம்ஹாரம் பண்ணி அவர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய தாக்குதலில் இருந்து அவர் நம்மளை எப்படி காப்பாற்றுகிறார், எப்படி முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு துணை செய்கிறது அப்படிங்கிறத தான் நாளைக்கு ஆறாவது நாள் பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஆக ஆறாம் நாள்ல இந்த பதிவோட சேர்த்து ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற தகவலை நாளை ஆறாம் நாள் பதிவுல உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த பதிவை கண்டிப்பா உங்களுடைய கவலையா இருக்கிற நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு அனுப்புங்க. யாருக்கெல்லாம் கவலை இல்லாம இருக்கு அப்ப எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தான் ஆகணும். அவங்களுக்கு மனக்கவலை போய் சந்தோஷமா இருந்தாங்கன்னா அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும்.